ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னாக்கா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னாக்கா இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கோப்பையை வந்து கைப்பற்றாத அணிகளாக இருக்கின்ற ராயல் சேலஞ்ச் பெங்களூர் ஆகட்டும், அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா டெல்லி அணி ஆகட்டும், இல்லைனாக்கா வந்து பஞ்சாப் அணிகள் இந்த முறையாவது கோப்பையை கைப்பற்றுமான்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு வந்து முதல் போட்டியை வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து ராயல் சேலஞ்ச் பெங்களூரை வந்து இருபத்தி மூணாம் தேதி எதிர்கொள்ள போகிறாங்க. இந்த போட்டியில் வந்து ராயல் சேலஞ்சோடைய ஒரு மிக முக்கியமான ஆபத்தான பேட்ஸ்மேனான ஹிட்மயர் வந்து விளையாட போகிறாரு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குட்டித்தலை வந்து சுரேஷ் ரெய்னாவும் வந்து விளையாட போகிறாரு. ரெண்டு பேருக்குள்ளும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யார் வந்து பெஸ்ட்டான ஒரு பிளேயராக வர போகிறாங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா சென்னை சேப்பாக்கத்தில் பொறுத்த வரைக்கும் சுரேஷ் ரெய்னா மிக சிறப்பான ஒரு ஃபார்மில் இருக்கக்கூடிய ஒரு பிளேயர். அது மட்டும் இல்லாமல் பயிற்சியை வந்து முன்னாடியே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெஸ்ட் இண்டீஸ் அணியை பொறுத்த வரைக்கும் வளர்ந்துட்டு வர பிளேயரான வந்து ஹிட்மயரை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த அணியை பொறுத்த வரைக்கும் இவரை வந்து அதிகமான ஏலத்தொகையில் வந்து வாங்கியிருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்குள்ளான போட்டி வந்து சிறப்பாக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த போட்டியில் வந்து குட்டித்தலை சுரேஷ் ரெய்னா அதிகமான எக்ஸ்பீரியன்ஸ் கொண்டவராக இருக்கிறதுனால கண்டிப்பாக இதில் அவர் தான் வந்து அதிகபட்சமான ரன்களை குவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்சில் வந்து ஹிட்மயரா சுரேஷ் ரெய்னாவான்னு ஒரு கேள்வி வந்தால் அதுக்கு நீங்கள் யாரை சொல்வீங்க? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.